விஜயின் ஜனநாயகன் படத்தை மொத்தமாக முடித்துவிட்ட சிவகார்த்திகேயனோட பராசக்தி. நேற்று முன்தினம் விஜய் நடித்த ஜனநாயகன் படத்துடைய ட்ரெய்லர் ரிலீஸ் ஆயிருந்தது. கேசரி தான் கிண்டி வச்சுருக்காங்க அப்படிங்கிறது ட்ரெய்லர்லேயே தெரிஞ்சாலும் கூட விஜய் ரசிகர்கள் வந்து ஆஹா ஓஹோ இது பிரியாணி மாதிரி இருக்குது அப்படி இப்படின்னு பேசிட்டு ட்ரெய்லர் வியூஸுமே எக்கச்சக்கமாக வந்துருச்சு, ஒரே நாளில் இத்தனை மில்லியன், இதெல்லாம் விஜய் அவர்களுக்கு மட்டுமே சாத்தியம் அப்படி இப்படின்னு சோசியல் மீடியாக்களில் கம்பு சுற்ற ஆரம்பிச்சிட்டாங்க. அடுத்த நாள் Parasakthi trailer ரிலீஸ் ஆயிருந்தது. அதாவது நேற்று Parasakthi trailer ரிலீஸ் ஆன உடனேயே பயங்கரமான வியூஸ்லாம் போச்சு. 6 மணி நேரத்தில் 25 மில்லியன் வியூஸை கடந்திருக்கு அப்படிங்கிற தகவல்லாம் கிடச்சிது. இப்போ இன்னொரு முக்கியமான சம்பவத்தையும் பண்ணியிருக்கு Parasakthi trailer. அதாவது jananayagan trailer ரிலீஸ் ஆகி 2 நாள் ஆகுது. ஆனால் 3.8 கோடி பார்வைகள் தான் ஜனநாயகன் ட்ரெய்லருக்கு 2 நாளில் கிடச்சிருக்கு. ஆனால் Parasakthi ட்ரெய்லருக்கு ஒரே நாள்லேயே 3.9 கோடி பார்வைகளை கடந்திருக்கு Parasakthi trailer. ஒரே நாளில் விஜய் அவர்களுடைய ஜனநாயகன் ட்ரெய்லரை அடித்து நொறுக்கியிருக்கு Parasakthi trailer. இப்போ விஜய் ஃபேன்ஸ் வந்து பயங்கரமாக கதறிட்டு இருக்காங்க. சிவகார்த்திகேயனுக்கு இதுக்கு முன்னாடி எந்த படமே இந்த அளவுக்கு ட்ரெய்லருக்கு வியூஸ் வரல, இந்த படத்துக்கு மட்டும் எப்படி வந்தது, போட்ஸ் வச்சு கொண்டு வந்துட்டாங்க அப்படி இப்படின்னு பயங்கரமாக பேசிகிட்டு இருக்காங்க. போட்ஸ் வச்சு கொண்டு வந்தாங்களோ எதை வச்சு கொண்டு வந்தாங்களோ, மொத்தத்தில் ஜனநாயகன் படத்துடைய ட்ரெய்லரை Parasakthi trailer வந்து பீட் பண்ணியிருக்கு. விஜய்க்கு வந்து இத்தனை படம் மட்டும் அவருக்கு அத்தனை மில்லியன் இத்தனை மில்லியன் அப்படின்னு எப்படி போச்சு? அவர் போட்ஸ் வைக்காமல் கொண்டு வந்தாரா அப்படிங்கிற கேள்வியையும் இப்போ மக்கள் கேட்க தானே செய்கிறாங்க. அடுத்தவங்களுக்கு வந்தால் போட்ஸு, அவங்களுக்கு வந்தால் ஆர்கானிக்கம். சரி, இதை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்டில் சொல்லுங்கள்.